வணக்கம். இப்போ நாம் டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். தேவோ கலக்கிட்டு இருக்கோம். மலேசியா ஸ்டைலில் சொல்லணும்னா தேவோ நண்பர்களே. என்னல வாட்ஸ்அப் குரூப்லலாம் கடந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை? நம்ம சுப்பிரமணிக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் சனிக்கிழமை. ஓ my God, அதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குல்ல. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்களே காலையில். இந்த லே லேன்னு அவங்ககிட்ட போட்டு பேசி அதே மாதிரி வந்துருச்சு, லே லேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எனிவே இந்த நாள் போய்கிட்டு இருக்கு. சிங்கப்பூர் போகலாமா, மலேசியா போகலாம், மலேசியா கிடையாது, சிங்கப்பூர் போகலாமா, துபாய் போகலாமா, எங்கே போகலாம், அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, நான் அதிதீவிர சிந்தனையில் நான் இருக்கிறேன். எங்கள் முதலாளி தான் சொல்லிட்டாரே, வேலைக்கு வரலன்னா வரலன்னு சொல்லு அப்படின்னு. அப்புறம் வேறு என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். நம்மளோட சைட்லேருந்து சொல்லிட்டேன். நான் அவங்களுக்கு ஃபேராகவும் தான் சொல்லியிருக்கிறேன். அவங்களால கொடுக்க முடியும், அதுக்கு நான் தகுதியானவன், அது அவங்களுக்கு தெரியும். 2 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். அதேமாரி வரலன்னா வரலன்னு சொல்லு, டிமாண்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால்? நம்மளால் சொல்ல தான் முடியும். வீட்டுக்கு வந்தேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க. இது திருப்பூர், கிராமம் கிடையாது, திருப்பூர். இந்த வீட்டு வாடகையிலேருந்து எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின்லேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் சின்ன வீடு, அதுக்கெல்லாம் கரண்ட் பில்லு, கேபிள் காசு, ரீசார்ஜு எல்லாம் எங்கே போகிறது? வேலைக்கு போகலன்னா என்னோடய இன்கம் தான். It's okay. அதெல்லாம் சொன்ன முதலாளிகிட்ட, முதலாளிக்கு எடுபடலை. அப்போ நம்ம இங்கேயே இருந்து ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இருந்தும் பண்ணலாம். இங்கேயே நான் ரொட்டி போட போனேன்னா 10 மணி நேரம் தான் வேலை, 35,000 ரூபா 40,000 ரூபா என்னால் சம்பாதிக்க முடியும். திருப்பூர்லேயே, கோயம்புத்தூர், சென்னை இங்கெல்லாம் நல்லாவே சம்பாதிக்க முடியும். ஓகே, 10 மணி நேரம் தான் வேலை. அங்கே 12 மணி நேரம் வேலை பார்த்து 30,000 ரூபா தான். 2 வருஷம் பார்த்தேன். ஸோ சேட், சாவடி வேலை. ஓகே, என்ன ஒரு 3 நாளில் இங்கே உள்ள ஸ்டைலுக்கு வந்துட்டு வந்துடுவேன். இந்த குருமா வைக்கிறது எல்லாம் வந்துடுவேன். அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் கிடையாது. நம்ம எந்த வேலை இருந்தாலும் டக்குன்னு பழகிடுவோம். ஓகே, ஆனால் வெளிநாடு போகணும், இந்த சர்க்கிளில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம். இங்கேயே கடை கூட வைக்கலாம் நம்மளால். இல்லைன்னா கம்பெனி டெய்லர் வேலைக்கும் போகலாம். இங்கேயே ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கூட போடலாம். நம்மளுக்கு எல்லா வகையிலும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்மக்கிட்ட திறமை இருக்குது. நம்ம சம்பாதிக்கணும், நம்ம கஷ்டப்படணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்குது. பார்ப்போம். டீ கொதிச்சிச்சு, தேவோ சூடாயிடுச்சு, கொதிச்சிச்சு. நண்பர்களே, உங்களை தான்ல என்னோடய வீடியோஸை யார் புதுசாக பார்க்குறா? என்னுடைய அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் நீங்கள் தான் பார்க்குறீங்க. அதனால் இந்த நண்பர்களே வாங்க போங்க, பன்மையில் தான் கூப்பிட்றேன், வாங்க போங்கன்னு. ஓகே, உங்களுக்காக தான் நான் வீடியோஸே போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நாளில் கண்டென்ட்டே இல்லை, ஆனால் உணர்வுகள், எண்ணங்கள், தாட்ஸ் நேற்றுக்கு மாதிரியே இருந்துச்சு இன்றைக்கி அப்படின்லாம் கிடையாது. இன்றைக்கி வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அந்த தாட்ஸ் எல்லாம் சரி ஷேர் பண்ணுறதன் மூலமாக, ஷேரிங் மூலமாக என்னோடய மைண்டு ரிஃப்ரெஷ் ஆகுது. என்னோடய கெட்ட எண்ணங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, அது இதெல்லாம் என்னை விட்டு வெளியாகுது. ஓகே, இதெல்லாம் ஒரு விலாகா அப்படின்னு பார்க்க போனால் இது வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு விலாக் இல்லை. இது ஒரு ரியல் லைஃப், உண்மையான வாழ்க்கை, குடிபோதை இல்லாத அனுபவங்கள். அந்த நாளினுடைய இறுதியில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட லைவ் இப்போ தான் முடிஞ்சுது. லைவில் இன்றைக்கி கொஞ்சம் நேற்றுக்கே விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான நண்பர்கள் வந்தீங்க. கொஞ்சம் மொபைல்லையும் கொஞ்சம் சார்ஜ் இருந்தது. 24% இப்போ லைவ் முடிச்சதுக்கப்புறம் இருக்குது. நேற்றுக்கு ரொம்ப 11% என்னமோ தான் இருந்துச்சு. அதனால தான் லைவ் நேற்று சீக்கிரம் முடித்தேன். ஓகே, இன்றைக்கி நல்ல முறையில் போச்சு. இன்றைக்கி 2 பேரும் பிளாக் பண்ணிட்டோமாப்பா, போய் அவங்களெல்லாம் அன்பிளாக் பண்ணணும். ஓகே, நம்ம சேனலில், நம்ம லைவில் எல்லாருமே, நம்மளோட அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் எல்லாருமே ப்ளூ நம்மளோட லைவ் முடிஞ்சோடனே வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளோட அதிதீவிர ரசிகர் பெருமக்கள்லாம் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நம்மளுக்கு இங்கே நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. அது நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கு. அதனால தான் அங்கங்கே பார்க்குறேன். ஓகே, எல்லாருமே எல்லாரோட பேருக்குமே ஸ்பேனர் கொடுத்துருக்கறனால அவங்க நம்மளுக்கு ரெகுலராக வர்றவங்க தானே வர்றாங்க. அவங்க தானே நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்களுக்குலாம் நான் ப்ளூ மார்க், அந்த ப்ளூ மார்க் வர மாதிரி ஸ்பேனர் கொடுத்த உடனே எல்லா கமெண்ட்டும் ப்ளூவிலேயே வருதப்பா. இதை பார்த்தாங்க மற்றவங்க புதுசாக வந்து எவனுமே பேட் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தைரியமே வராது. சரி, ஓகே, ஃப்யூச்சரில் அடுத்து மலேசியா எப்படி போகிறதுன்னு தெரியல. ஓனர் சம்பளம் ஏற்றி தரமாட்டேன்ட்டார். ஓகே, அப்புறம் சிங்கப்பூர் போகணுன்னாலும் காசு அதிகமாக 5 லட்சம் 6 லட்சம் அப்படிங்கிறாங்க. ஓகே, ஆனால் போன மாதம் 1 லட்ச ரூபா அது போல் சம்பாதிக்கலாம். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க மலேசியாவில். அவங்க உனக்கு ஒரு 3 லட்சத்துலேயே நான் அனுப்புகிறேன். எங்கள் அண்ணன் இங்கே இமிக்ரேஷனில் தான் இருந்தார். எங்களுக்கு சிங்கப்பூர் போகிறது எப்படி வேலை செய்யணும் என்ன ஏதுன்னு எல்லாம் தெரியும், நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் துபாய்க்கு எங்கள் அத்தை பையன் அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கிறதாவும் என்னை அங்கே அனுப்புகிறதாவும் சொல்கிறான். லைஃப்பில் அடுத்து என்ன முடிவு பண்ண போகிறேன்னு தெரியல. முதலாளி 70 வெள்ளி கொடுத்தா அங்கே போய் வேலை பார்ப்பேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும் எங்கே போக போகிறோம். பார்ப்போம், கடவுள் கையில் தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் திரும்ப மலேசியா மண்ணில் என் கால் அடி படாதுன்னு. இங்கே தான் இருக்குது சாமி, கடவுளுக்கு தான் தெரியும் நான் அடுத்து எங்கே போவேன்னு. ஆனால் உங்களோட மனசுலேருந்து நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னோடய மனசுலேருந்து நீங்களும் எங்கேயும் போக மாட்டீங்க, இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும். ஓகே, என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய கண்டென்ட் ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப ஆக்கப்பூர்வமானது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. ஓகே, ரொம்ப மோட்டிவேஷன் ஆனது. என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் நான் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாத ஒரு நாளாக உருவாக்கி கடந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்க, எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. மீளணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க நண்பர்களே. என்னோட அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் யாருமே அந்த போதை பாதைக்கு போகக்கூடாது. ஓகே, நானும் அந்த பாதைக்கு திரும்ப போகக்கூடாது. மோட்டிவேஷன் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் ஒன்றா இருப்போம், ஒரே ஃபேமிலியாக இருப்போம், என்ஜிஎன் ஃபேமிலி. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்கப்பா. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பேசுகிறேன், நான் என்ன நினைக்கிறேன்றது முதல் கொண்டு உங்களால் கெஸ் பண்ண முடியும். நான் வீடியோவில் அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னு முத கொண்டு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படின்னா தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பார்த்து பத்திரமா இருங்க.